வணக்கம், நான் உங்கள் Exam Guru Kali. வரக்கூடிய சனிக்கிழமை செப்டம்பர் பதினான்கு group two group two A prelims exam நடக்க போகுது. ஸோ அந்த தேர்வு வந்து O M R sheet நடக்க போகுது. அந்த O M R ஷீட்டை நாம எப்படி எப்படி ஃபில் பண்ணணும், என்னென்னலாம் ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலா இந்த கிளாஸ்ல பார்க்கலாம். இது முழுக்க முழுக்க புதுசா எழுத போறவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நல்லா பல வாட்டி எக்ஸாம் எழுதிருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற நபருக்கு கூட ஒரு சில இடங்கள்ல கன்ஃபியூஷன் இருக்கலாம். அந்த கன்ஃபியூஷனும் இதுல கிளியர் ஆயிடும். பார்க்கலாமா? ஸோ முதல்ல பாத்தீங்கன்னா ரெண்டு பேஜ், அதாவது ஃப்ரண்ட் பேஜ் பேக் பேஜ் ஒரே பேப்பர் தான், ரெண்டு பக்கம் கொடுத்துருப்பாங்க O M R ஷீட்ல. இது வந்து ஃப்ரண்ட் பேஜ், இது செகண்ட் பாத்தீங்கன்னா பேக் செகண்ட் பேஜ். இதை நீங்க செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஒரே ஒரு சிக்னேச்சர் இங்க கொடுத்துருப்பாங்க பாருங்க, தேர்வரின் கையொப்பம் தேர்வு தொடங்கும் முன்னர். அப்ப இங்க என்ன பண்றீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல ஒரு கையெழுத்தை போட்டுறீங்க. ஸோ எக்ஸாம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே நம்ம அங்க என்ன பண்ணணும்னா ஒரு சைனை வந்து போட்டுடணும். நம்ம சிக்னேச்சரை வந்து போட்டுடலாம். போட்டுடலாமா? டன், சிக்னேச்சரை போட்டாச்சு. ஸோ வாங்கின உடனே நீங்க என்ன பண்ணணும்னா பின்னாடி திருப்பி இதுல சைன் போட்டுருங்க. அதுக்கு முன்னாடி ஃப்ரண்ட்ல செக் பண்ணணும், சொல்லிடுறேன் அதையும். சைன் போட போறீங்க. நெக்ஸ்ட் இந்த எக்ஸாமை எப்படிலாம் எழுதணும், O M R sheet எப்படிலாம் ஃபில் பண்ணணும், ஏன்னா நெகட்டிவ் மார்க் இருக்கு, எல்லாத்தையும் தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. இந்த பாருங்க, ஷேட் பண்ணும்போது இப்படிதான் ஃபுல்லா ஷேட் பண்ணணும். இந்த மாதிரி இந்த பபுளை வந்து ஃபுல்லா ஷேட் பண்ணணும். இதே போல ஒரே கேள்வி ரெண்டு ஷேட் பண்ற போறீங்க, தப்பா போயிடும். நான் உங்களுக்கு புரியுறதா செஞ்சு காட்டினேன். இதுதான் கரெக்ட் மெத்தட். டிக் அடிக்கிறதோ, இன்ட்டு போடுறதோ, அல்லது ஒரு டாட் வைக்கிறதோ, எம்டியா விடுறதோ, அல்லது சுத்தி ஒரு வட்டம் போடுறதோ, இது எல்லாமே தப்பான மெத்தட். இதுதான் சரியான மெத்தட். ஒரு ஆப்ஷன்ல அந்த ஆப்ஷன் எடுத்துக்கிட்டு அந்த பபிள் என்ன பண்ணணும்னா அந்த வட்டத்தை முழுமையாக ஷேட் பண்ணணும். Black colour ball point pen தான் யூஸ் பண்ணணும். கருப்பு பந்து முனை பேனாவை மட்டும்தான் யூஸ் பண்ணணும். ஓகேவா? நெக்ஸ்ட் நீங்க பாருங்க, அஞ்சு மார்க்க குறைப்பாங்களாம். எப்போ? வினா தொகுப்பு எண்ணை சரியாக எழுதி அதற்குரிய வட்டங்களை நிரப்ப வேண்டும். நீங்கள் எந்த வட்டங்களை நிரப்புகிறீர்களோ அது இறுதியானது. வினா தொகுப்பு எண்ணிற்கான வட்டங்கள் நிரப்பப்படாமல் விட்டிருந்தால் உங்களது விடைத்தாள் செல்லாததாக்கப்படும். நீங்க ஷேட் பண்ணாம விட்டீங்க, கொஸ்டின் பேப்பர் புக்லெட் நம்பரை போலனா உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் ஷீட் என்ன பண்றாங்க, O M R ஷீட்டை இன்வாலிட் பண்ணிடுவாங்களாம். வினா தொகுப்பு எண் முறையற்று நிரப்பப்பட்டிருந்தால் அல்லது வினா தொகுப்பு எண் எழுதுவதற்கு வழங்கப்பட்ட கட்டங்களில் எழுதப்படவில்லை என்றால் மொத்த மதிப்பெண்களில் ஐந்து மதிப்பெண்கள் குறைக்கப்படும். சோ எழுதி நீங்க தப்பா எழுதிட்டீங்க அப்படின்னா அஞ்சு மார்க்கை குறைச்சிருவாங்க, அஞ்சு மார்க்கை குறைச்சிருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை தாண்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்றாங்க, இந்த எல்லாத்தையும் ஆட் பண்ணி போடுவோம் இல்லையா, நான் அடுத்ததை சொல்லிட்டு சொல்றேன், அப்பதான் உங்களுக்கு புரியும். ஆட் பண்ற இடத்துல தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் மார்க் குறைப்பாங்க. சரி, இந்த இடத்துக்கு வருவோம். ஃப்ரண்ட் பேஜுக்கு வந்தாச்சு. இதான் ஃபர்ஸ்ட் பேஜ். இதுல பாத்தீங்கன்னா இங்க எதுவுமே இருக்காது. ஏன்னா நம்ம எக்ஸாம் ஹால்ல போனாதான் நம்மளுக்கு கொடுப்பாங்க, அப்பதான் நம்ம டீட்டெயிலாம் இருக்கும். நீங்க எதுவுமே ஃபில் பண்ண வேண்டாம். எக்ஸாம்பிள் சீரியல் நம்பர் அவனே கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல சீரியல் நம்பர் கொடுத்துருப்பான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம பேர் இருக்கும், register number, subject, general Tamil, G K, G S அல்லது ஜென்ரல் இங்கிலீஷ் ஜிஎஸ் கொடுத்துருப்பாங்க. Exam centre, venue, date and session எல்லாம் கொடுத்துருப்பான். நீங்க எதுலையுமே கை வைக்க வேண்டாம். ஆல்ரெடி இது வந்து ஃபில்டாவே இருக்கும், ஏற்கனவே நிரப்பப்பட்டதாக தான் இருக்கும், இப்ப பிரச்சனை கிடையாது. அடுத்தது பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, write your question booklet number and shade the circle with black ball point pen only. அதாவது நம்ம கொஸ்டின் பேப்பர் கொடுப்பாங்கல்ல, எப்ப கொடுப்பாங்க கொஸ்டின் பேப்பர்? ஒன்பது பதினஞ்சு கொடுக்கணும். கொடுப்பாங்க. கொடுக்கலன்னா நீங்க கேட்டு வாங்குங்க, சரியா? அதை வாங்கிட்டு எல்லா பேஜும் கரெக்டா பிரிண்ட் ஆயிருக்கான்னு பார்த்துட்டு அந்த கொஸ்டின் பேப்பர் புக்லெட்டை இதுல எழுதணும். First zero one two three four five six seven எழுதியாச்சா? இப்ப என்ன பண்ணணும்னா இதுக்கு டைரக்டா ஜீரோ ஒன் ஃபுல்லா பண்ணணும். இப்ப நான் பண்ணி காட்டியிருக்கேன் பாத்தீங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்க ஃபுல்லா ஷேட் பண்ணணும். இந்த பென்ல டிஜிட்டல் போர்டெல்லாம் சரியா வரல, பட் நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு ஆப்ஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை ப்ராப்பரா ஷேட் பண்ணுங்க, ஃபுல்லா ஷேட் பண்ணுங்க. இப்ப சில பேர் கேட்கலாம், நான் ஷேட் பண்ணி காட்டுறேன் பாருங்க சார், இப்படி பண்ணிட்டே வந்தேன் சார், கொஞ்சம் வெளியில போயிடுச்சு பரவாயில்லையா? ஸோ இந்த மாதிரி வந்துச்சு சார், பரவாயில்லையா, ஏதாவது பிரச்சனை ஆமான்னு கேட்டா பண்ணலாம், தப்பு கிடையாது. இந்த மாதிரி கொஞ்சம் வெளியிலயும் வரலாம். அதுக்காக சுத்தமா வெளியில வந்து மொத்தமா போட்டு எல்லாம் ஒரு ரோவே மறைக்கிற மாதிரிலாம் போடக்கூடாது. அடுத்த ஆப்ஷன் டச் பண்ற மாதிரிலாம் போட்டுறக்கூடாது. ஒரு சுத்து வெளியில வந்தாலும் பிரச்சனை கிடையாது, அதெல்லாம் பெருசா இஷ்யூ எடுத்துக்க மாட்டாங்க, மார்க்லாம் ரெடியூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ முதல்ல இதை ஃபில் பண்ணிடுறீங்க. அடுத்தது பிரசன்ட். இங்க வந்து பிரசன்ட பி வந்து நான் வந்து எக்ஸாம் வந்திருக்கிறேன், ஏன்னா நம்ம எக்ஸாமுக்கு போனாதான் ஓஎம்ஆர் ஷீட் கொடுப்பாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம பியை வந்து ஷேட் பண்ண முடியும். இது சில நேரங்களில் இன்விஜிலேட்டரே பண்ணுவாங்க, நான் நானே பண்ணிடுவேன். சில நேரம் கேட்பாங்கன்னா நான் பண்ணிட்டு நீங்க பண்ணிட்டீங்கன்னு கேட்பாங்க, பரவாயில்ல மேடம் விடுங்க, அது பிரசன்ட் தானே போட்டிருக்காங்க விட்டுருவாங்க, அவ்வளவுதான். ஸோ இதை வந்து ஃபில் பண்ணணும். இந்த ரெண்டு தான் நீங்க ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட்ல ஸ்டார் எக்ஸாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பின்னாடி பேஜ்ல இது ரெண்டுத்தையும் கரெக்டா, இது எல்லாமே உங்க டீட்டெயில் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபில் பண்ணுங்க. சில நேரங்கள்ல தவறாக இருக்கலாம். நைன்டி நைன் பர்சன்டேஜ் கரெக்டா தான் இருக்கும், ஒரு பர்சன்டேஜ் தப்பா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. செக் பண்ணி பார்த்துட்டு ஃபில் பண்ணிக்கோங்க, பிரசன்ட் போட்டுக்கோங்க. இங்க ஒரு பிரசன்ட் இருக்கும், இந்த பிரசன்ட்டையும் ஃபில் பண்ணிக்கலாம். இன்விஜிலேட்டர் கூட பண்ணிப்பாங்க. நான் பண்ற மாதிரிலாம் பண்ணாதீங்கன்னா ஒவ்வொருத்தையும் சொல்றேன், ப்ராப்பரா ஷேட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கடைசி பேஜ், லாஸ்ட் பேஜ்ல கீழே என்ன பண்ணணும், உங்களுடைய சிக்னேச்சரை போட்டுறணும். இதுதான் நீங்க எக்ஸாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய வேலை. எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்ப என்ன ஆயிடுச்சு, எக்ஸாம் ஆரம்பிச்சிருச்சு. மணி என்னாச்சு இப்போ? ஒன்பதரை மணி. எக்ஸாம் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நான் என்ன பண்ணணும், ஒவ்வொன்னா நாம ஷேட் பண்ண வேண்டும். ஒவ்வொரு கேள்வியும் நம்ம என்ன பண்ணணும், பதில தெரிஞ்ச பதிலெல்லாம் ஷேட் பண்ணணும். இப்ப நான் பண்றேன். முதல் கேள்விக்கு ஏ தான் ஆன்சர் அப்படின்னா இந்த ஏவை நான் ஷேட் பண்ணிட்டேன், முடிஞ்சு போச்சு.
ஸோ இதுதான் சரியான மெத்தட். ஒரு புள்ளி வச்சுன்னா தப்பு, நான் இன்ட்டு போடுறேன் அப்படின்னா தப்பு, அல்லது சுத்தி ஒரு வட்டம் போடுறேன் அப்படின்னா தப்பு. ப்ராப்பரா ஷேட் பண்ணாதான் இது கரெக்ட். ஓகேங்களா? இது புரிஞ்சுதா? நெக்ஸ்ட், நான் அடிக்கடி சொல்ற விஷயம், நிறைய தப்பு பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இருபத்தி ஒண்ணுன்னு கேள்விக்கு பி ஆப்ஷன் கரெக்ட். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், இருபத்தி ஒண்ணுன்னு பார்த்துட்டு அப்படியே இருபத்தி ரெண்டுல வந்து பி ஷேட் பண்ணிடுவோம். இந்த தப்பு பண்ணுவோம். இந்த தப்பை பண்ணக்கூடாது. கேள்வி கேள்வி தாள்லையும் ஓஎம்ஆர் ஷீட்லையும் கரெக்டான நம்பர்ல தான் ஷேட் பண்றோமான்னு பாத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, இருபத்தி ஓராவது கேள்விக்கு பின்னு வச்சுட்டு அப்படியே நேரா வேகமா வந்து இருபத்தி ஒண்ணுக்கு டி அப்படின்னு ஷேட் பண்ணுவோம். இருபத்தி ஒண்ணுக்கு பி தான் கரெக்டா நம்ம கொஸ்டின் பேப்பர் பார்த்துருப்போம், ஆன்சர் தெரியும். ஆனா ஷேட் பண்ணும்போது டி ஷேட் பண்ணுவோம். இதையும் பண்ணக்கூடாது, இதையும் பார்த்து பண்ணிக்கோங்க. இது ரெண்டாவது மிஸ்டேக். மூன்றாவது மிகப்பெரிய மிஸ்டேக், இருபத்தி ஒண்ணுக்கு பி தான் ஆன்சர். நாம் என்ன பண்ணுவோம், இருபத்தி ஒண்ணுல வந்து ஏல புள்ளி வச்சிருவோம், அல்லது ஏ வேகமா ஷேட் பண்ணிடுவோம். இப்படி ஒரு பாதி, ஐயோ பி தான் ஆன்சர், நம்ம தப்பா பண்ணிட்டோமே அப்படின்னு இதை விட்டுட்டு இங்க போய் நீங்க பி திரும்ப ஒரு வாட்டி ஷேட் பண்ணீங்கன்னா தப்பு. ஒரு கேள்விக்கு ரெண்டு வாட்டி என்ன பண்ணக்கூடாது, அந்த பபுல வந்து ஷேட் பண்ணக்கூடாது. ஷேட் பண்ணீங்கன்னா நிராகரிச்சிருவாங்க. நிராகரிச்சது மட்டும் இல்ல, இது பெரிய பிரச்சனையா வந்து முடியும். எப்ப தெரியுமா, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி கீழே போடணும். எங்க பிரச்சனை வரும், இந்த ஏ எல்லாம் ஆட் பண்ணி இங்க போடுவீங்க பாருங்க, ஏ பி சி டி இன்னு போடுவீங்க பாருங்க, இங்க பிரச்சனை வரும். ஏன்னா ஒரே கேள்விக்கு ஏவும் போட்டிருப்பீங்க பியும் போட்டிருப்பீங்க, எதை ஷேட் பண்றது ஒண்ணுமே புரியாது, எந்த நம்பரை போடுறது, பெரிய பிரச்சனை ஆயிடும். அதனால ஒரு வாட்டி தெரியாம பண்ணிட்டீங்கன்னா விட்டுருங்க, அவ்வளவுதான். இன்னொரு வாட்டி அதே கேள்விக்கு ஏக்கு பதிலா சி, ஏவையும் சியும் ரெண்டுத்தையும் ஷேட் பண்ணிட்டீங்கன்னா டோட்டலா பிரச்சனை ஆயிடும், பதட்டம் ஆயிடும். கடைசியில உங்களுக்கு மார்க் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. நெக்ஸ்ட், ஸோ ஓஎம்ஆர்ல ஹேண்டில் பண்றது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். தெரிஞ்ச கேள்விக்கு முதல்ல அட்டன் பண்ணுங்க, ஆன்சர் கொடுங்க. கேள்வி தெரியல, பதில் அதாவது பதில் தெரியல அப்படின்னா முதல்ல ஆன்சர் பண்ணிடாதீங்க. டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தவரையில ஒரு கேள்வி ரிப்பீட் ஆகிறதுக்கு வெவ்வேறு மாதிரி வடிவங்கள்ல மீண்டும் கேள்வி வருவதற்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அதனால உங்களுக்கு தெரியாத கேள்வின்னா அவசரப்பட்டு ஆன்சர் போட்டுறாதீங்க, வெயிட் பண்ணுங்க. பின்னாடியே அதுக்கு ரிலேட்டடா ஒரு கொஸ்டின் இருக்கும், அதை வச்சு ரெண்டுத்துக்குமே கரெக்டான ஆன்சரே போட்டுடலாம். ஓகேங்களா? சோ தெரிஞ்சதுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணுங்க. ரெண்டாவது, நான் தமிழ்ல எழுத போறேன் இங்கிலீஷ்ல எழுதுறேன் அப்படின்னா லாங்குவேஜ் சொல்றேன். உங்களுக்கு எது ஃபர்ஸ்ட்ல நீங்க ஈஸின்னு ஃபீல் பண்றீங்களோ, தமிழ் அல்லது ஜிகே, இங்கிலீஷ் அல்லது ஜிகே, எது ஈஸி ஃபீல் பண்றீங்களோ அதை முதல்ல அட்டன் பண்ணுங்க. கொஸ்டின் பேப்பர் அந்த டாட் வைக்கிறது, டிக் அடிக்கிறதெல்லாம் உங்களோட விருப்பம், பண்ணலாம் பண்ணாமலும் போகலாம். இல்லை பார்த்துட்டு முதல் கேள்வியா ஏ, ரெண்டாவது கேள்வியா பி அப்படின்றத உடனே ஷேர் பண்றதும் சில பேர் பண்ணுவாங்க. ஒரு சில பேர்லாம் மார்க் பண்ணிட்டு கடைசியா ஷேர் பண்ணுவாங்க. டன். இதெல்லாம் பண்ணி முடிச்சிடுறீங்க. முடிச்சுட்டு ஒன்பதரை டு பன்னெண்டரை, இப்ப மணி பன்னெண்டரை, எக்ஸாம் முடிஞ்சு போச்சு. எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்? கண்காணிப்பாளரின் கையொப்பம் தேர்வு முடிந்த பின்னர், தேர்வரின் கையொப்பம் தேர்வு முடிந்த பின்னர். எக்ஸாம் இன்விஜிலேட்டர் சூப்பர்வைசர் என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சைன் பண்ணுவாங்க, எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு. அதே போல நம்ம என்ன பண்ணணும், எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இங்க சைன் பண்ணணும், கடைசியா பண்றது. அப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா தேர்வு முடிந்த பின்னர் தேர்வரின் இடதுகை பெருவிரல் லெப்ட் தம்ப் இம்ப்ரெஷன் வைக்கணும். எப்ப போட்டிருக்கான் பாருங்க, லெப்ட் தம்ப் இம்ப்ரெஷன், இடது இடது கையில இருக்கக்கூடிய கட்டை விரல் இருக்கு பாருங்க, பெருவிரல், அதனுடைய ரேகையை வைக்கிறோம். தேர்வு முடிந்த பின்னர், over the after the examination is over. ஆனா பாத்தீங்கன்னா எக்ஸாம் நடந்துருக்கும்போது குறுக்குல வருவாங்க. அப்படிதான் சில நேரங்கள் வருவாங்க. பட் டைம் அதுக்கு ஒரு நம்மளுக்கு ஒரு நிமிஷம் வேஸ்டா போகும். அது சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. சில சென்டர்ல சில சென்டர்ல கரெக்டா கடைசியில வருவாங்க. எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கைரேகை வைக்கணும். இதுதான் ப்ராசஸ். அதே போல எங்க பாத்தீங்கன்னா கண்காணிப்பாளரின் கையொப்பம் தேர்வு முடிந்த பின்னர், எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இதுலயும் அவங்க சைன் பண்ணணும். சில நேரங்களுக்கு முன்னாடியே சைன் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, பாத்துக்கோங்க. வர இன்விஜிலேட்டர் சூப்பர்வைசர்கிட்ட நீங்க இதையும் சொல்லிடுங்க. சொல்லி பாருங்க, கேட்கறாங்களா பாருங்க. கேட்கலன்னா ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம உங்களுக்கு சண்டைலாம் போட முடியாது இல்லையா? ஸோ அதனால சொல்றேன். நெக்ஸ்ட், இப்போதான் முக்கியமான விஷயமே வரப்போகுது. இதுதான் நிறைய பேருக்கு தெரியாது. இது வரைக்கும் நம்ம ஷேட் பண்ணியாச்சு. ஏபிசிடிஇ அஞ்சு ஆப்ஷன் ஒரு ஆப்ஷனை ஷேட் பண்ணிட்டோம், முடிஞ்சு போச்சு. பன்னெண்டரை ஆயிடுச்சு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் டைம் கொடுப்பாங்க, ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம். அது எதுக்குன்னா ஓஎம்ஆர் கால்குலேஷன் பேரு. என்ன கால்குலேஷன் பண்றாங்க பார்க்கலாமா? இப்போ ஏபிசிடிஇ எத்தனை நம்ம ஏவை ஷேட் பண்ணோம்? மொத்தம் அறுபத்தி ஏழு இருக்குது. அறுபத்தி ஏழு. நான் எனக்கு புரியறதுக்காக உங்களுக்கு புரியறதுக்காக ஈஸியா வச்சுக்கிறேன், சரியா? இங்க பத்து, மொத்தமா பத்து ஷேட் பண்ணிருக்கீங்க. இங்க பி வந்து பாத்தீங்கன்னா இருபது, இங்க ஒரு இருபது, இருபது இருபது நாற்பது பத்து ஐம்பது ஆச்சா? ஐம்பது அறுபத்தி ஏழுல ஐம்பது போச்சுன்னா இங்க பதினேழு வரணும். அப்ப இங்க பதினேழு. இ பண்ணல, டபுள் ஜீரோ. நீங்க சிங்கிள் ஜீரோவும் போடலாம், டபுள் ஜீரோவும் போடலாம், தப்பு இல்லை. ஜீரோ ஜீரோ. இப்ப பாருங்க, ஏ மொத்தமா இந்த அறுபத்தி ஏழு கேள்விகள்ல பத்து ஏ போட்டிருக்கேன், இருபது பி போட்டிருக்கேன், இருபது சி போட்டிருக்கேன், பதினேழு டி போட்டிருக்கிறேன், இ ஜீரோ. எல்லாம் ஆட் பண்ணுங்க. பத்து இருபது முப்பது இருபது ஐம்பது அறுபது அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு கரெக்டா வந்துருச்சா? இதை நீங்க முதல்ல என்ன பண்ணணும்னா இங்க எழுதக்கூடாது, ஓஎம்ஆர் ஷீட்ல ஃபர்ஸ்ட்ல எழுதணும். ஓஎம்ஆர் ஷீட்ல கால்குலேட் பண்ணி பார்த்து நம்பர்ஸ் எல்லாம் போட்டுட்டு அது டேலி ஆகுதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் ஓஎம்ஆர் நீங்க கை வைக்கணும். எடுத்த உடனே ஓஎம்ஆர்ல கை வைக்கவே கூடாது, புரிஞ்சுதா? ரைட். இதே போல இந்த அறுபத்தி ஏழு வர மாதிரியே இங்கேயும் அடுத்த ஒரு அறுபத்தி ஏழு வருதான்னு பாத்துக்கோங்க. இங்கேயும் பத்து இருபது இருபது பதினேழு ஜீரோ ஜீரோ. நான் புரியறதுக்காக நம்பர் ஈஸியா போடுறேன். பத்து இருபது முப்பது இருபது ஐம்பது பதினேழு அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு நூத்தி முப்பத்தி நாலு வந்து போச்சா? கடைசியா பாத்தீங்கன்னா இருநூறு. இங்க மட்டும் பாத்தீங்கன்னா நம்பர்ஸ் குறையும். இங்கேயும் அறுபத்தி ஏழு வராது, அறுபத்தி ஆறு வரும். ஏன்னா இது அறுபத்தி ஆறு வந்தாதான் இருநூறு ஆகும் இல்லையா? அப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பத்து இருபது இருபது பதினாறு ஜீரோ ஜீரோ பத்து இருபது முப்பது இருபது ஐம்பது பதினாறு அறுபத்தி ஆறு. அப்ப அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு அறுபத்தி ஆறு இருநூறு முடிஞ்சு போச்சு. கரெக்டா? அப்போ ஏ பி சி டி இந்த எல்லா ஏவையும் ஆட் பண்ணி இங்க போடணும், பி ஆட் பண்ணி இங்க போடணும், சி ஆட் பண்ணி டி அண்ட் இ எல்லாத்தையும் ஆட் பண்ணி போடணும். அதே போல இங்க இங்க போட்டு முடிச்சிடணும். நெக்ஸ்ட் திரும்பவும் சொல்றேன், இதெல்லாம் டைரக்டா ஓஎம்ஆர்ல எழுதக்கூடாது. எங்கதான் ஃபர்ஸ்ட் எழுதணும்? உங்களுடைய ஆன்சர் ஷீட் நம்ம கொஸ்டின் பேப்பர் இருக்கு பாத்தீங்களா, சாரி கொஸ்டின் பேப்பர் புக்லெட் அதோட லாஸ்ட் பேஜ் இருக்கு பாருங்க, அங்கதான் நீங்க முதல்ல எழுதி பார்க்கணும். டேலி ஆச்சுன்னா மட்டும்தான் இங்க எழுதணும், எல்லாம் எழுதக்கூடாது. நெக்ஸ்ட் இப்ப பாருங்க, இங்க ஒரு காலம் கொடுத்திருப்பான், ஏ பி சி டி இன்னு கொடுத்திருக்காங்களா? மொத்தமா ஏ எவ்வளவு, பி எவ்வளவு, சி டி இ எவ்வளவுன்னு பார்க்கணும். இப்ப பாருங்க, பத்து இருபது முப்பது, முப்பது ஏவா? இப்ப நீங்க என்ன பண்ணக்கூடாதுன்னா இப்படி முப்பதுன்னு போடக்கூடாது, தப்பு. என்ன பண்ணணும்? இப்ப நான் இதை எரேஸ் பண்ணிடுறேன். ஜீரோ மூணு ஜீரோ இப்படிதான் போடணும். ஓகேங்களா? அடுத்தது ஜீரோ மூணு இருபது போட்டிருக்கிறேன், அப்ப அறுபது. அதே போல மூணு இருபது போட்டேன், அறுபது. அடுத்ததாக பாத்தீங்கன்னா பதினேழு பதினேழு பதினாறு போட்டேன், கரெக்டுங்களா? முப்பது ஏழு ஏழு பதினாலு நாற்பத்தி நாலு ஆறுனா ஐம்பது. இப்ப நான் அங்க ஐம்பது போட்டுறேன். ஈக்கு மூணு ஜீரோ போட்டுடணும். இப்ப ஆட் பண்ணி பாருங்க, ஜீரோ அஞ்சு அஞ்சு மூணு எட்டு ஆறு ஆறு பன்னெண்டு எட்டும் பன்னெண்டு இருபதுக்கு ஜீரோ மீதி ரெண்டு அப்படியே வந்தா இருநூறு. இப்படி டேலி ஆகணும். இப்படி டேலி ஆச்சுன்னா தான் கரெக்ட், இல்லைன்னா உங்களுக்கு மார்க்கை ரெடியூஸ் பண்ணிடுவாங்க. பாருங்க, ஜீரோ போட்டுட்டு போடணும். எந்த இடத்துல நூறு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, அதாவது தொண்ணூத்தி ஒன்பதுக்கு மேல வர வாய்ப்பே கிடையாது. கால்குலேட் கால்குலேஷன் பண்ணும்போது இடத்துல நம்ம நூறுன்னு போடுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல வரேன். ஸோ ஜீரோ ஜீரோ போட்டுட்டு நம்பர் போடணும், ஜீரோ போட்டுட்டு நம்பர் போடணும். டேலி ஆச்சுன்னா இரநூறு வரணும். பட் இது வந்து யார் பண்ணுவாங்க அப்படின்னா இன்விஜிலேட்டர் தான் பண்ணணும். பட் எதாவது நம்மளே எழுதிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்க வந்து பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க, இன்விஜிலேட்டர் சைன் பண்ணிட்டு நம்மளும் என்ன பண்ணுவோம், இடத்துல நம்மளுடைய சிக்னேச்சரையும் போட்டுடணும். வேலை முடிஞ்சு போச்சு. இங்க வந்து நம்மளுடைய லெஃப்ட் தம்பு இம்ப்ரெஷன் வச்சிடணும். வச்சிடலாமா? வச்சாச்சா? நான் தம்பு இம்ப்ரெஷன் எவ்வளவு? ஓகே. அடுத்து இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சிக்னேச்சர், கண்காணிப்பாளரின் சிக்னேச்சர், சாரி இப்ப நம்ம சைன் போட்டோம் தப்பா. இங்க வந்து இன்விஜிலேட்டர் சைன் பண்ணுவாங்க, அதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்தது இதுதான் முக்கியமானது. இப்ப நம்ம ஏபிசிடிஇ ஃபில் பண்ணோம்ல, அதை எடுத்துட்டு வந்து இங்க எழுதணும், கரெக்டா எழுதணும். பாருங்க எப்படி எழுதுறேன்னு. ஏ எவ்வளவு வந்துச்சு? மூணு பத்து முப்பதா? அதாவது இதுல பத்து வந்துச்சு. நான் இங்க எழுதிடுறேன் இதுக்கு ஒரு வாட்டி. பத்து இருபது இருபது பதினேழு ஜீரோ ஜீரோ, பத்து இருபது இருபது பதினேழு ஜீரோ ஜீரோ, பத்து இருபது இருபது பதினாறு ஜீரோ ஜீரோ போட்டோமா? இதை அப்படியே ஆட் பண்ணி இங்க போடணும். மொத்த ஏ எவ்வளவு? ஏ ஏ ஏ பத்து இருபது முப்பதா? இப்ப நம்ம இங்க எழுதணும் எப்படின்னா ஜீரோ போட்டு மூணு ஜீரோ, புரிஞ்சுதுங்களா? அதே போல ஜீரோ போட்டு மூணு இருபது அறுபது, அப்ப அறுபது, ஜீரோ போட்டு அறுபது, ஜீரோ போட்டு ஐம்பது, இங்க ஜீரோ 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 இப்படி எழுதணும். எழுதிட்டு இதை ப்ராப்பரா ஷேட் பண்ணணும். ஜீரோக்கு நேரா மூணு இங்க ஜீரோ. ஓகேங்களா? ஜீரோ. இப்போ இதே மாதிரி மத்தெல்லாம் ஃபில் பண்ணிடணும். இங்க ஜீரோ ஜீரோ ஜீரோன்னு இருக்கு. அப்ப என்ன பண்ணணும்? எல்லா இடத்துலயும் ஜீரோ போட்டுடணும். எல்லா இடத்துலயும் ஜீரோவை ஷேட் பண்ணிடணும். முடிஞ்சு போச்சு. இதே போல இதையும் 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 ஷேட் பண்ணிருங்க. பண்ணிட்டு இங்க திரும்ப எழுதணும். அதை வந்து இன்விஜிலேட்டர் எழுதிப்பாங்க, கொடுத்துருக்காங்க பாருங்க, பை இன்விஜிலேட்டர் செக் பண்ணுவாங்க. பட் நாமளே கூட எழுதிக்கலாம். நான் என்ன சொன்ன மாதிரி ஜீரோ மூணு ஜீரோ ஜீரோ அறுபது ஜீரோ அறுபது ஜீரோ ஐம்பது ஜீரோ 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 ஆட் பண்ணீங்கன்னா இருநூறு முடிஞ்சு போச்சு. இவ்வளவுதான். இப்படிதான் ஓஎம்ஆர் ஷீட்டை ஷேட் பண்ணி ஆன்சர் பண்ணிட்டு பன்னெண்டரைக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த கால் மணி நேரம் பிப்டீன் மினிட்ஸ் டைம் தராங்க. அதுல நீங்க வந்து இது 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 முடிச்சுட்டு இதை கொண்டு போய் இங்க எழுதி இதை ஷேட் பண்ணி முடிச்சுட்டு அதை கொண்டு வந்து இங்க போட்டு இருநூறு டேலி பண்ணி காட்டணும். காட்டினீங்கன்னா முடிஞ்சு போச்சு. இதுதான் ஓஎம்ஆர் ஷீட்டை ஃபில் பண்ணக்கூடிய நிரப்பக்கூடிய முறை. நான் முதல்ல சொன்னதுதான் திரும்பவும் சொல்றேன். நிறைய பேருக்கு இது தெரியாது. புதுசா வரவங்களுக்கு நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கு தெரியாது. மக்களுக்கு தெரியப்படுத்துருங்க. ஏற்கனவே பல வாட்டி எக்ஸாம் எழுதுனவங்களுக்கும் சில டவுட்ஸ் எல்லாம் இருக்கும். கண்டிப்பா அது இதுல இது கிளியர் ஆயிருக்கும் நம்புறேன். So all the very best. T N P S C group two group two A தேர்வு செப்டம்பர் பதினான்காம் நாள் வரக்கூடிய சனிக்கிழமை நடக்க போகுது. அந்த தேர்வுல நல்லா படித்து தேர்வுக்காக கடினமா உழைத்தவங்க எல்லாரும் வெற்றியடைய வாழ்த்துக்கள்.